எல்லாரும் பாட்டை கேட்டு நம்ம பசியோட தூங்கிடலாம். இதுதான் கலைக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அதனால ஒரு சின்ன ஒரு பாடல், பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, பிடிக்கலனா கை தட்டுங்க. ஏலரிசி ஓவியமே மச்சான், நீ எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய பதிச்சேனையா. போட ஏலரிசி ஓவியமே மச்சான், நீ எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய பதிச்சேனையா. வண்டியில அலங்காரமா மாமா, வலது மாடு சிங்காரமா. வண்டியில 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 அலங்காரமா மாமா, வலது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி இல்ல நானும் எம்போரப்பா நின்னேனையா. சிங்காரத்தை நம்பி இல்ல நானும் எம்போரப்பா நின்னேனையா. ஆத்துக்குள்ள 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 அஞ்சு வண்டி ராசா, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த. கூட்டு வண்டிக்குள்ள இருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த. காக்காய முக்கறுத்து ராசா, அந்த கருங்குருவி வாழறுத்து. காக்காய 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 முக்கறுத்து ராசா, அந்த கருங்குருவி வாழறுத்து. செம்பகத்து நரம்பெடுத்து நானும் சேர்த்தேனையா நெய் மருந்த. செம்பகத்து நரம்பெடுத்து நானும் சேர்த்தேனையா நெய் மருந்த. மாமரத்து ஓரத்தில மாமா நான் இருந்த ஒத்தையில. மாமரத்து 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 ஓரத்தில மாமா நான் இருந்த ஒத்தையில. நீ எட்ட நின்று பேசினாலே எனக்கு இதயம் குலுங்கும் நோகும் ஐயா. நீ எட்ட நின்று பேசினாலே எனக்கு இதயம் குலுங்கும் நோகும் ஐயா. போட ஏலரிசி ஓவியமே மச்சான், நீ எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி இல்ல நானும் முத்திரைய பதிச்சேனையா. போட தன்ன நானே நானே நன்னே தானே, தன்ன நானே நானே நன்னே, தான நானே தன்ன நானே தான நானே நானே நன்னே தானே, தன்ன நானே நானே நன்னே. போட தன்ன நானே நானே நன்னே. ஆடாத வண்டியிலே, அதிராத வண்டியிலே, பூவான பூ முடிச்சு அம்சவல்லி வந்திருந்தா, நம்ம ஒரு ஆம்பளைங்க பத்திரம் ஐயா. மன்னார்குடி மணமணக்க மதுரை ஜில்லா கமல தெரியும்.